சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy oil mill காட்டூரில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அது வடக்கு பார்த்த வீடு. இடத்தோடைய அளவு பார்த்திங்கன்னா 930 சதுரடி தான் இடம். வீடு வந்து கீழே ஒரு 600, மேலே ஒரு 600, 1200 சதுரத்தில் அந்த வீடு கட்டியிருக்காங்க. நீட்டு போக்காக இருக்கும். இதில் போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. நம்மளை சேவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. நம்ம பார்க்குற வீடு ஒரு அழகான வீடு. வாடகைக்கு ஏற்கனவே வந்து 10,000 வரைக்கும் விட்டுருந்தாங்க, கீழேயும் மேலேயும். இதுக்கு சைடில் படி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு ஸ்டோர் ரூமு மாதிரி கொடுத்துருக்காங்க. மூணு பக்கமும் நாலு பக்கமும் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. சூப்பரான வீடு. வீடு கட்டி கிட்ட 10 வருஷம் தான் ஆகுது. ஆனால் அப்போ மணலில் கட்டின வீடு சூப்பராக கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 3 ஈபி இருக்குது. அதில் 2 மேலே கீழேயும் இருக்குது. ஒரு ரெண்டாவது மேலே உள்ள வீட்டுக்கு கீழே உள்ள வீட்டுக்கு ஈபி தனித்தனியாக இருக்குது. போருக்கும் தனியாக இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா காட்டூரில் மெயினில் இருக்குது. சூப்பரான வீடு. வாங்கி வாடகைக்கு விடணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி வாடகைக்கு விடலாம். இல்லை அப்படின்னா இது வந்து கீழே இருந்துக்கிட்டு மேலே மட்டும் வாடகைக்கு விடலாம். ரெண்டையும் உபயோகப்படுத்தக்கூடியவங்களாக இருந்தால் ரெண்டும் வச்சுக்கலாம். சூப்பரான இருக்குது. ஒரு இதுக்கு ஒரு பால்கனி மாதிரி இந்த மேலே இருக்கிற பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூம் இருக்குது இந்த சைட்டில் என்ட்ரன்ஸ்லையே. இது ஒரு பெட்ரூமு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு. ஹாலுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு மினி ஹால் மாதிரி வரும். அது கிச்சன். மேலே ஃபுல்லாக இடத்துல ஸ்லாப்பு கொடுத்துருக்காங்க, ஜாமான் வைக்கிற மாதிரி. சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி ஒன்று பக்கத்தில் வச்சுருக்காங்க. நிறையா ஜாமான் வைக்கிற அளவுக்கு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல கபோர்டு நிறையா இருக்குது. இது கிச்சனு. கிச்சனுக்கு பக்கத்தில் கீழே பார்த்துக்கிற மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கீழே இருக்கும். ஏன்னா மேலே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா மாடி வந்து கொஞ்சம் விஸ்தாரமாக கட்டியிருப்பாங்க. இது ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பரான வீடு. இதோட பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா 41 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் தான் விலை குறைய வாய்ப்பு இருக்குது, ரொம்ப குறைக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக லோனுக்கு தர மாட்டாங்க, ரெடி கேஸுக்கு மட்டும் தருவாங்க, லோனுக்கு தர மாட்டாங்க. விருப்பம் உள்ளவங்க ஒரு அருமையான வீடு லோ பட்ஜெட்டில் வந்திருக்குது. காட்டூரில் இன்னொரு வீடு ஒன்று இருக்குது. விலை 1 கோடி 30 சொல்கிறாங்க. இன்னொரு வீடு பார்த்திங்கன்னா 70 லட்சத்துக்கு இருக்குது, ஒரு 80 லட்சத்துக்கு இருக்குது. மேலே கீழே உள்ள வீடு இருக்குது. சூப்பரான வீடு. நம்ம மூணாவது மாடி மேலே வந்துட்டோம். சுற்றி பாருங்கள், அருமையான வீடு. இங்கே ஒரு பாத்ரூம் மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க. சைட்டெல்லாம் பாருங்கள், எல்லாம் இடம் விட்ருக்காங்க. இது என்ட்ரன்ஸ் நம்ம பார்க்குறோம். சுற்றி வீடு இருக்குது, அழகான வீடு. இந்த சைட்லேயும் பாருங்கள், அதில் காமிச்சிருப்பேன். இதுலேயே வந்து ஸ்லாப் இருந்திருக்காங்க பாருங்கள், ஜன்னல் ஸ்லாப்பு. அந்த அளவுக்கு இடம் இருக்குது. தண்ணிக்கு வந்து தொட்டி போட்டிருக்காங்க.
ரெண்டு பக்கம் காவிரி வாட்டருக்கு ஒன்று, மோட்ரு தண்ணி ஒன்று வச்சுருக்காங்க. சூப்பரான வீடு, சுற்றி வீடு இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. இது பேக் சைடில் உள்ளது பார்க்குறோம்.